இல்லை கோமதி, கதிர், செந்தில் அவங்க மாப்பிள்ளலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கோமதி வந்து கேட்பாங்க, பாயசம் இன்னும் கொஞ்சம் வேணுமா தம்பின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவான். ஏன் நல்லா இல்லையா, அதனால தான் வேணான்னு சொல்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கீங்க, அம்மா விட நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப நல்லா பெருமையாக பேசுவான். அதுக்கு அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, டேய் இன்னும் உனக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலடா, அதுக்கப்புறம் நீ அவங்க பக்கம் போகலாம், நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் தான் உனக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜி வந்து கதிரை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். கதிரும் அதை பார்த்துருவான். அதுக்கப்புறம் கோமதி அம்மா வந்து கேட்பாங்க மாப்பிள்ளை கிட்ட, நீங்கள் துபாயிலே செட்டில் ஆகிடுவீங்களா, இப்போதைக்கு மூணு வருஷம் தங்குற மாதிரி தான் பிளானு அப்படின்னு சொல்லுவான். சரிங்கன்னு சொல்லுவாங்க. கதிரும் ராஜி உள்ளே போய் பேசி ரூமில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜி வந்து கேட்பா, உங்கள் அப்பா திடீர்னு கல்யாணத்தை பற்றி பற்றி பேசுகிறாரே, இது உங்களுக்குலாம் ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு வந்து அதுக்கு ராஜி வந்து சொல்லுவாள், சரி நீ இப்போ என்ன பண்ண போகிறீங்க, செந்தில் செந்தில் மாமா சரவணன் மாமா கிட்ட மூணு பேருக்கும் அது சம்மதமான்னு கேட்பா. இல்லை அவங்களும் இதை பற்றி எப்படி அப்பா கிட்ட பேசுறதுன்னு யோசிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு கதிர் சொல்லுவான். அதுக்கு ராஜி சொல்லுவாங்க, சரி நீ ஏன் டக்குன்னு உங்கள் அப்பா கிட்ட எதுவும் பேசிடாத, நீங்கள் மூணு பேரும் பேசுங்க, நீ வேணா தனியாக பேசி திட்டு வாங்காத அப்படின்னு கதிர் கிட்ட சொல்லுவான். சரி நான் அப்படிலாம் எதுவும் பேச மாட்டேன், எனக்கும் தெரியும் அப்படின்னு கதிர் சொல்லுவான். சரி இப்போ இது சொல்லும் போது என்னை கூப்பிட்டியான்னு கேட்பான். அதுக்கு ராஜி வந்து சொல்லுவான், இல்லை நான் வேற ஒருத்தருக்காக கூப்பிட்டேன், என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கேட்பான். அதுக்கு அவன் கையை நீட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீ ரொம்ப பொம்மை சோளக்காட்டை பொம்மை மாதிரி இருக்கேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவான். சரி ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் திட்டுவான். அதுக்கப்புறம் ராஜி சொல்லுவான், சரி எனக்கு மாப்பிள்ளையோடைய நம்பர் வேணும், எனக்கு வாங்கிட்டு வந்து தெரியா அப்படின்னு கேட்பான். எதுக்குன்னு கேட்பான். வேணும், நீ நான் நான் நம்பர் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே வீராப்பா பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். எங்கே பேசிட்டு வந்தேன்னு கேட்க, நான் எங்கே பேசிட்டு வந்தேன், நீ போய் நம்பரை மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வெளியே அனுப்பிடுவான். கதிர் வந்து மாப்பிள்ளையை தனியாக கூட்டிகிட்டு போவார். வாங்க நான் உனக்கு வீடெல்லாம் சுற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் சுற்றி காமிப்பார். சுற்றி காமிக்கும் போது ராஜிகிட்ட சொல்லுவார், சிக்னல் காமிப்பார், நான் நம்பர் வாங்கிட்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் ராஜி யோசிச்சுட்டே இருப்பா, நம்பர் வாங்கின்னு வருவாரா வாங்கின்னு வர மாட்டாரான்னு. அதுக்கப்புறம் ஃபோனை டக்குன்னு மெசேஜ் வரும், நம்பர் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ரொம்ப சந்தோஷப்படுவா. ஸோ ஓகே நம்ம சொன்னோடனே நம்பரை வாங்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவா. அதுக்கப்புறம் அவன் சம்மந்தி எல்லாம் கேட்பாங்க, என்ன இன்னும் யாருமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டுவாரு. இல்லை பொறுமையாக வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளே நம்ம ச சமைக்கலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வேண்டாம், இப்போ சம்மந்தி ஆகிட்டோம்ல, நம்ம தான் அடிக்கடி வருவோம்ல, நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லுவா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிடுவாங்க. பாண்டியன், கோமதி, பழனி எல்லாம் வெளியே இருந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஓகே நம்ம சீக்கிரமாக கல்யாணத்தை பண்ணணும், மண்டபம்லாம் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பழனிவேல் வந்து சொல்லுவார், மண்டபம் புக் பண்ணதான் மூணு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிடணும், இப்போ எல்லா மண்டபமும் ஃபுல்லாகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
நம்ம தான் மண்டபத்தை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கு பழனிவேல் வந்து சொல்லுவார், கோவில் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் மீனா கேட்டுட்டு தான் இருப்பாங்க. மீனா யோசிக்கிட்டே இருப்பாங்க, என்ன இவங்க சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போது வந்து பாண்டியன் வந்து சொல்லுவார், இல்லை சரவண கல்யாணத்தெலாம் நம்ம வந்து மண்டபத்தில் பண்ணோம், அரசி கல்யாணத்தை கோவிலில் பண்ணால் அவள் தப்பாக நடந்துக்க மாட்டாளா, நம்ம மண்டபத்தில் தான் பண்ணணும், என் அக்காவும் ஒரே பையன், மண்டபத்தில் பண்ணால் தான் அவ்வளோ விரும்புவா, நம்ம ஒரு நல்ல மண்டபமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே மீனா டக்குன்னு உள்ளே வந்துடுவாங்க. மீனா வந்துட்டு உனக்குலாம் எப்படிம்மா உனக்கு பிடிச்சிருக்குல்ல மாப்பிள்ளை அப்படின்னு கேட்பாங்க. ஆ ஓகே எல்லாம் ஓகே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பாள். அதுக்குள்ளே கோமதி வந்து ஏன் கல்யாணம் அப்படின்னு கேட்க போறியா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அத்தை, இது நல்ல விஷயந்தான், எதனால தள்ளி போகணும், மேரேஜ் சீக்கிரமாக தான் நடத்தணும், நீ அதெல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுவாங்க. இல்லை நீங்கள் என்ன சொன்னீங்க, மீனா அரசியோட கல் அரசியோட காலேஜ் விஷயம் வந்து இதில் பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இப்போ திடீர்னு மாப்பிள்ளை வந்து துபாய் போக போகிறேன்னு சொல்கிறாரு, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், அவளுடைய காலேஜ் விஷயத்தை பற்றி இப்போ பேச வேண்டாம், இப்போதைக்கு கல்யாணத்தை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு மீனா சொல்லுவாங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, கால் படிப்பு விஷயம் கெடுத்து போடாதானே சொன்னீங்க, இது அவளோட விதி, அவள் படிக்கணும்னு இருந்தால் படிக்கட்டும், இல்லைன்னா படிக்கக்கூடாதுன்னு இருந்தால் படிக்கக்கூடாது தான், இது நம்ம முடிவு பண்ண முடியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் முடிவு பண்ணணும், ஆனால் அவங்கக்கிட்ட போய் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கு மீனா வந்து சொல்லுவாள், சரி இப்போ கல்யாணம் டக்குன்னு இருந்தால் அரசிக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதை பற்றி எனக்கு தெரியாது, மாப்பிள்ளை நல்ல பையன்தான், அவன் படிக்கணும்னு விரும்புவானோ இல்லையோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் இருப்பாவே பேசிக்கிட்டு இருப்பார். மீனா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி சொல்லுவாங்க, அது எப்படி பொண்ணு கை கட்டி கொடுத்துட்டு படிக்க வைக்கணும்னு நம்ம எப்படி கண்டிஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மீனா வந்து சொல்லுவாங்க, இல்லை நம்ம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பழனிவேல் சொல்லுவார், சரி நம்ம ஒன்று நம்ம வீட்டை வச்சு படிக்க வைக்கலாம், அப்படி இல்லைன்னா குன்றக்குடியில போய் படிக்க வைப்போம், அவங்க மாப்பிள்ளை வீட்டிலே படிக்க வைக்கலாம், அது எப்படி நம்ம சொல்ல முடியும், மாப்பிள்ளையும் பொண்ணையும் எப்படி தனித்தனியாக பிரித்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லுவாங்க. அதுக்கு மீனா வந்து சொல்லுவாங்க, இல்லை அதுக்கு மீனா சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் தானே, அதெல்லாம் எதுவும் ஆகாது, அவள் படிப்பு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். மீனா வந்து மறுபடியும் ஒரு கேள்வி கேட்பாங்க, இப்போ கல்யாணம் நடத்துகிற அளவுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்கா, அதை நடத்த முடியுமா நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு யோசி கேட்பான். அதுக்கு பாண்டியன் சொல்லுவார் சொல்லுவார் என் அக்கா ஒன்றும் அதிக அளவுக்கு வரதட்சணை கேட்க மாட்டாங்க, இப்போதைக்கு அரசிக்காக சேர்த்து வச்ச கொஞ்சம் நகை இருக்குது, என் பேங்க்லேயும் அரசிக்காக கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சுருக்கேன், அதை வச்சு கல்யாணம் பண்ணலாம், இப்போதைக்கு இருக்குதான் என்கிட்ட காசு அப்படின்னு சொல்லுவார். அப்போ பழனிவேல் வந்து ஒரு மண்டபம் சொல்லுவார். ஆமாம் அந்த மண்டபம் நான் எனக்கும் தெரிஞ்ச மண்டபம் தான், அவர் ரொம்ப நல்லவர் தான், நான் கேட்ட டக்குன்னு புக் பண்ணி கொடுப்பாரு, அந்த மண்டபத்திலே அரசிக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மீனா, தங்கமயில், ராஜி, அரசி ரூமில் உட்காந்து யோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. மீனா வந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பாங்க. ராஜி கேட்பாங்க, என்ன அக்கா யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நான் வந்து மாமா கிட்ட பேசிட்டேன் அரசியோட காலேஜ் பற்றி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்க்கா நீங்கள் மட்டும் தனியாக போய் பேசுனீங்க, நம்ம மூணு பேரும் பேசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லுவாங்க. நான் ஒன்றும் பிளான் பண்ணி போகலடி, அவங்க ரெண்டு பேர் அவங்க எல்லாரும் மண்டபத்தை புக் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க, அதனால தான் நான் டக்குன்னு உள்ளே போய் பேசிட்டேன். சரிக்கா என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க. இல்லை, நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், மாமா கிட்ட காலேஜுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஆனால் மாமா வந்து எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, அது மாப்பிள்ளை வீட்டை இருக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் சொல்லுவா, நம்ம ஃபோன் நம்பர் வாங்கியிருக்கோம்ல, நம்ம மாப்பிள்ளை பற்றி கிட்ட பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லுவா. மீனா வந்து சொல்லுவா, ஆமாம் மாப்பிள்ளை கிட்ட தான் இதை பற்றி பேசணும், கல்யாணத்துக்கு அப்புறம் அரசியோட படிப்பு விஷயத்த எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும். சரி, நம்ம நம்ம மூணு பேர் பெரியவங்க வந்து மயில் அக்கா தான், மயில் நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மயில் வந்து இல்லை நான் பேச மாட்டேன், நான் உங்களை விட ரொம்ப பெரிய பொண்ணு தான், ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவர் என்ன ஏதாவது கேள்வி கேட்டால் நான் மா மா உளறிடுவேன், நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லுவார். மீனா வந்து ராஜியை பேச சொல்லுவாங்க. ஆனால் ராஜி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அவளை விட ரொம்ப சின்ன பொண்ணாச்சே, நான் பேசினா அவளுக்கு ஏதாவது ஈகோ கிளாஷ் ஆகிடும், இல்லை நான் பேசுறது தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனா அப்போ வேறு யார் தான் பேசுவாங்க அப்படின்னு கேட்பாங்க. ராஜியும் தங்கமயிலும் நீங்கள் தான் பேசணும், நினச்சேன் நீங்கள் துப்பாக்கி இந்த பக்கம் தான் திருப்புவீங்க, அதே மாதிரி என் என்னையே பேச சொல்லிட்டீங்க அப்படின்னு இவங்க மூணு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அரசி வந்து சொல்லுவாங்க, எனக்காக நீங்கள் மூணு பேர் எதுக்கு க கவலைப்படுறீங்க, என்ன நடக்குதோ அது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லுவாங்க. ஆனால் மீனா வந்து இல்லை நாங்கள் சொல்கிறது தான் நடக்கணும், நாங்களே எல்லா மாப்பிள்ளை நானே மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ண உடனே மாப்பிள்ளையும் ஃபோன் எடுப்பார். யார் பேசுகிறீங்கன்னு கேட்டதுக்கு நான் தான் மீனா பேசுகிறேன் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அரசியோட அண்ணின்னு சொல்லிட்டு பேச்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கேட்பாரு. ஆனால் அவங்க வந்து எந்த விஷயத்தையும் இப்போ ஃபோனில் சொல்ல முடியாது, நான் வந்து உங்ககிட்ட தனியாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் தனியாக பேசணுமா, அரசி ஏதாவது பேச வேண்டியது இருக்கான்னு கேட்பாங்க. இல்லை அரசிலாம் உங்ககிட்ட எதுவும் பேச வேண்டியதில்லை, நான் தான் உங்ககிட்ட தனியாக பேசணும், ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயான்னு கேட்பாங்க. ஓகே நான் ஃப்ரீ தான், ஏதாவது கோவிலில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் நாளைக்கு மீட் பண்ண போகிறாங்க. ஏன் இது வேறு என்ன மீட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேறு கேட்டுருவாங்க. யார்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க, யாரை போய் மீட் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேறு கேட்பாங்க. அதுக்கு வந்து மாப்பிள்ளை சொல்லுவார், இல்லைம்மா அரசியோட அண்ணி தான் கால் பண்ணியிருந்தாங்க, அவங்க என்கிட்ட என்னமோ பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்ன பேசணுமான்னு கேட்டாங்க. அது சொல்ல மாட்றாங்கம்மா, நாளைக்கு காலைல தான் கோவிலில் வந்து மீட் பண்ண சொல்லியிருக்காங்க, அங்கே தான் போய் பேசணும், நான் நாளைக்கு காலைல மீட் பண்ண போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையும் சொல்லுவார். அவங்க அம்மா வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, என்ன இவங்க இவங்க தனியாக கூப்பிட்டு ஏதோ பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.